இல்லை என்னல இப்படி கமாண்ட் அடிச்சு வச்சிருக்கீங்க? ஆ, கலையரசனுக்கு வீடு கட்டி கொடுக்கணுமா? கலையரசன் டாப் லெவலில் போயிட்டு இருக்கான். அவன் மினிஸ்டருக்கு படிக்க போகிறான். மினிஸ்டருக்கு படிச்சுட்டான். படித்த உடனே கவர்மெண்ட்டே வீடு கொடுக்க போகுது, கட்டி கொடுக்க போகுது, குவார்டர்ஸ் கொடுத்துருவான், காரு கொடுத்துருவாங்க. ஆ, அவனுக்கு என்ன குறை? அடுத்து என்ன, அந்த அவங்க மனைவியோட அடுத்து ஒன்றா சேர போகிறான். பசங்களை வேற அப்பப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கான். அப்படி இருக்க சில எனக்கு ஏம்ல இப்படி கமாண்ட் அடிக்கிய? நானே தவத்தில் உட்காந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அன்னபூர்ணி அம்மா எனக்கு இப்போ தொண்ணூறு பர்சன்டேஜ் சக்தியை கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சரியா? இன்னும் பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. அதுவும் சீக்கிரம் கூடியத்தில் கிடைச்சிரும். அதுக்குண்டான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. எல்லாமே கனவுலே தான் கொடுக்காங்க. நான் ஆரம்பிச்சிட்டு ஆ ரைட்டு, எனக்கு அடுத்த அழைப்பு வருது, சரியா? ஏன்னா உடம்பு இப்போ ரெண்டு செகண்டில் ஒரு செகண்டில் தூ தூக்கி அடிச்சிட்டு ஏல எவமெல்லாம் என்ன ஏதாவது தேவையில்லாமல் கமாண்டு போட்டியே காய்கால் விளங்காமல் போயிரும்ல. அன்னபூர்ணி அம்மா எனக்கு கனவுலே தான் சக்தியை கண்ணாலே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரியல? என்னெல்லாம் யாரும் பேசக்கூடாது, திட்டப்படாது. அப்படி திட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், கைகால் விளங்காம அன்னைக்கே போயிடும். சரியா? ஒரு திருப்பு தான் சொல்லுவேன். அடுத்து முழு அன்னபூர்ணியா மாறதுக்கு அந்த அம்மா பேர் அன்னபூர்ணி, என் பேர் செல்வ பூர்ணியா நான் மாற போகிறேன். இன்னும் பத்து பர்சன்டேஜ் தான் இருக்குது. நான் மாறினதுக்கப்புறம் பாருங்க, சரியா? எவனாவது கமாண்ட் அடிக்க உங்களுக்கு அதுக்கப்புறம் இருக்குது.